ஓம் நமச்சிவாய. நீங்கள் இப்போ பார்க்குறது என்னென்னா பொன்னம்பலத்தார் சித்தர் மடம். இது எங்கே அமைந்திருக்குதுன்னா பெத்தநாயக்கன்பாளையம் ஆரியூர் தெருவில் உள்ள ரயில்வே கேட்டில் அருகில். ரயில்வே கேட்டை தாண்டி ஒரு முந்நூறு மீட்ரு வந்தீங்கன்னா இந்த மடம் இருக்குது, பொன்னம்பலத்தார் சித்தர் மடம். பக்தர்கள் அனைவரும் வந்து சித்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். நுழைவாயுவில் கணபதி இருக்கிறார். நந்தீஸ்வரரும் நம்மளை வரவேற்கிறார். சித்தர் மடத்திற்குள்ளே நுழைந்தவுடன் நம்மளை மகாதேவர் லிங்க வடிவில் தரிசனம் தருகிறார். அதுக்கு பின்னாடியே பார்த்தோம்னால் பொன்னம்பல சித்தர் இருக்கார். அனைவரும் வாருங்கள், சித்தரின் ஆசீர்வாதம் பெற்றுக்கொள்ளுங்கள். அருகில் கணபதியும் உள்ளார் மடத்தில்.